Kumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ram Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsurat Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru.
Yogi Ram.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. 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 ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, உலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள் பாலிக்கும் எங்கள் பரம பிதாவே, எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது அருளாசி வேண்டி நாங்கள் இன்று ஆடி மாதம் ஒன்றாம் தேதியன்று உங்கள் திருவடிகளிலே நாங்கள் கூட்டாக மன்றாடி பிரார்த்திக்கின்றோம். எம்பெருமானே, உங்கள் பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூரண மன அமைதியை தாருங்கள். நோய்களற்ற துன்பங்களற்ற மகிழ்ச்சியான வாழ்வை தாருங்கள். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த பாவங்களையெல்லாம் மன்னியுங்கள். எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம பலன்களிலிருந்து கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக ஏக பரம்பொருளாம் உங்களையே பிரார்த்திக்கின்றோம். எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை அறிவோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள் ஐயா. கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் நாங்கள். நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள். அவர்களுக்கு நல்ல குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள். அவர்கள் புகுந்த வீட்டில் சண்டைகளின்றி சச்சரவுகளின்றி நிம்மதியாக மகிழ்ச்சியோடு குடும்ப வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. அமைதியின் மறு உருவமான யோகி ராம்சுரத்குமாரரே, மாதவா, மதுசூதனா, கலியுக கண்கண்ட கடவுளே, எங்கள் ஈஸ்வரா, எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு நிறைவான நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள். தேர்வுகளிலே அவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவர்கள் விருப்பப்பட்டபடி நல்ல வேலை வாய்ப்பினை பெற, கை நிறைய ஊதியம் பெற கருணை காட்டுங்கள் பகவானே. துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்புகளை வழக்குகளை எல்லாம் முடித்து தாருங்கள். நாங்கள் பட்ட கஷ்டங்களின், கடன்களின், நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. எங்கும் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே, பக்தர்களின் பாதுகாவலரே, எங்கள் எல்லோருடைய கர்வங்களையும் போக்குங்கள். எங்கள் எல்லோருடைய ஆணவங்களையும் அகற்றுங்கள். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பினால் அரவணைக்கும் நல்ல புத்தியை எங்களுக்கு தாருங்கள் பகவானே. எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து அருள் புரிய வேண்டும். நீங்கள் எங்களை பிடித்து வாட்டி கொண்டிருக்கும் கடன் தொல்லைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்கள் துயரங்களிலிருந்து, அவமானங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் பகவானே.
நாங்கள் மகிழ்ச்சியோடு உங்கள் அருளோடு எல்லா வகை செல்வங்களோடு நிம்மதியோடு ஆனந்தத்தோடு உங்கள் நாமத்தையே பாடி எங்கள் திரு இல்லங்களிலே மகிழ்ச்சி கொந்தாட கொந்தளிக்க உங்கள் கடை கண்ணால் எங்களுக்கு கருணை காட்டுங்கள் பகவானே. நாங்கள் வீடுகள், மனைகள் மற்றும் விளை நிலங்கள் பெறவும் எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் செய்யும் தொழில்களெல்லாம் மேம்படவும் வழிகாட்டுங்கள் பகவானே. உலகெங்கும் உள்ள ஏரி, குளங்கள், கிணறுகள், ஆறுகள் நிரம்பி வழிய, மழை அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ வரம் தாருங்கள் பகவானே. நாங்கள் உங்களையே சரணடைந்தோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களும் பசியின்றி, பட்டினியின்றி, நோய்களின்றி, கஷ்டங்கள், துன்பங்கள், கடன்களின்றி எல்லோரும் நிம்மதியாக வாழ இந்த கணத்திலே நாங்கள் எல்லோருக்காகவும் உங்களிடமே பிரார்த்திக்கிறோம். இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உங்கள் நாமத்தையே பாடி உங்கள் திருவடிகளுக்கே சரண சேவைகள் செய்ய எங்களுக்கு பாக்கியம் அருள வேண்டும் பகவானே. உங்கள் திருவடிகளிலே சரணாகதி அடைந்து மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. இந்த கணம் முதல் எங்கள் திரு இல்லங்களிலே நல்லதே நடக்க வேண்டும். இந்த கணம் முதல் எங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வர வேண்டும். இந்த கணம் முதல் எங்களுடைய எல்லோருடைய கவலைகளும் மாற வேண்டும். எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்கள் பலிக்க செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமானே, உங்கள் திருவடிகளிலே மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத்.